இது வரைக்கும் என்னோடய channel cooking and tips cafe subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணிங்கன்னா ஆல்னு வரும், அதையும் டச் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு வச்சிங்கன்னா தான் என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஒரு மிக்சி ஜாரில் நான் அரை கப் அளவுக்கு சர்க்கரை, அப்புறம் 2 ஏலக்காய் சேர்த்து நல்லா ஃபைனாக பவுட்ரு பண்ணி எடுக்க போகிறேன். சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட எடுத்துக்கிடலாம். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இது கூட 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் எடுத்திருக்கேன். பேக்கிங் பவுடர் சேர்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வரும், இல்லைன்னா சேர்க்க வேண்டாம். இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். சர்க்கரையை பவுட்ரு பண்ணி சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்து பிசையணும். பாலுக்கு பதிலாக நீங்கள் தண்ணி கூட சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். பால் சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா சேர்ந்து வந்ததுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு மெதுவாக பிசையணும். சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரி ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு லேயர் லேயராக கிடைக்காது. மெதுவாக இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு விட்டுறணும், ரொம்ப நேரம் பிசையக்கூடாது. கொஞ்சமாக மாவு தொட்டுட்டு இதை மெதுவாக திரட்டி எடுக்கணும். இதோட திக்னஸ் பார்த்திங்கன்னா அரை இன்ச் அளவு திக்னஸ் இருந்தாலே போதும். இப்போ இந்த மாதிரி கொஞ்சமாக மாவு டஸ்ட் பண்ணிவிட்டு தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு ஒட்டாமல் வரும். இந்த அளவு நல்லா தின்னாக திரட்டி எடுத்தாச்சு. கையில் ஒட்டாமல் இந்த மாதிரி இருக்கணும். ரவுண்ட் ஷேப்பில் எடுக்கிறதுக்காக ஒரு சின்ன டப்பா எடுத்திருக்கேன். நீங்கள் மூடி கூட எடுத்துக்கிடலாம். இந்த அளவு திக்னஸாக இருந்தால் தான் உங்களுக்கு நல்லா லேயர் லேயராக பார்க்குறதுக்கு சூப்பராக வரும். எல்லா பிஸ்கட்ஸுமே ரெடியாக இருக்குது. இப்போ இதை ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கம்ப்ளீட்டாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு கருகி போகாமல் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ இதை மெதுவாக திருப்பி விடணும். ஒரு 4 நிமிஷம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இது நல்லா சலசலப்பெல்லாம் நல்லா அடங்கினதுக்கப்புறமா ஒரு பிளேட்டுக்கு எடுத்துடலாம். அவ்வளோதான், நல்ல கிறிஸ்பியான கோதுமை பிஸ்கட் வந்து ரெடியாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப கிறிஸ்பியாகவும் இருக்கும். இந்த கோதுமை பிஸ்கட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் cooking and tips cafe subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். சூப்பரான கோதுமை பிஸ்கட் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். மைதா இல்லாமல் சூப்பரான கோதுமை பிஸ்கெட் ரொம்ப கிறிஸ்பியாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதே அளவில் நீங்களும் செஞ்சு பாருங்கள்.